ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். எல்லார் வீட்லேயும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு ரெடி ஆயிருப்பீங்க. இது நிஜமாலுமே ஒரு கொண்டாட்டம் தான். நம்மளோட விக்னங்களை அகற்றி நமக்கு நல்ல வழி காட்டுற அந்த விநாயகர் பெருமானுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு எப்படி பிறந்த நாள், நம்ம குழந்தைக்கு பிறந்த நாள்னா எவ்வளோ சந்தோஷப்படுவோமோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு பிறந்த நாளுங்கிறத எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவோம். அதே மாதிரி எந்த கலரில் விநாயகர் வரப்போறாரு, எந்த மாதிரி உருவத்தில் இன்னைக்கு வரப்போறாரு, அவர் முகம் எப்படி இருக்கும், கண்ணு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். மொத மொத நான் வந்து வண்ணங்களில் விநாயகர் வாங்கினது மொத மொத வந்தது ஆரஞ்சு, அதுக்கப்புறம் மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பச்சை, இந்த மாதிரி வந்து வந்தார். இந்த வருஷம் எந்த கலரில் வரப்போறாருன்னு தெரியல, பார்ப்போம். நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதை காமிப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் பூஜை பண்ணலாம். நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களில் நம்ம வந்து பூஜை பண்ணாலே விநாயகருக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் வந்து அவர் எளிமையின் சிகரம்னே சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு ஈஸியாக போய் ஒரு நம்ம மன்றாடுற ஒரு தெய்வமாகவும் இவர் இருப்பார். இவரை பார்க்க மலை மேலே ஏற தேவையில்ல, கடல் தாண்டி போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க முச்சந்தியில இருப்பாரு, நம்ம அரச மரத்தடியில இருப்பாரு, ஒரு ஆத்தங்கரையில இருப்பாரு. நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நம்ம கோயில் திறக்கலையே, எப்படி கோயிலில் கூட போய் புலம்ப முடியலையே நம்ம நினைச்சா கூட அங்க இருந்து விநாயகருங்கிற சிலை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு இருக்கும். கண்டிப்பா போய் நம்ம அப்படி பார்ப்போம். ஈஸியா வந்து நம்ம எளிமையா வந்து வழிபடக்கூடிய ஒரு தெய்வம், ஈஸியா நம்மளை நம்ம தஞ்சம் அடைகிற ஒரு தெய்வம்னே சொல்லலாம் விநாயகர் பெருமானை. அப்படிப்பட்ட அவரை முழு முதற் கடவுளா நம்ம வழிபடுறதுல நம்ம வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த பிறவி எடுத்ததுக்கு நம்ம கடவுளை வழிபடுறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கடவுளை வழிபடுறவங்க மட்டும் இல்ல, கடவுள் நம்பிக்கை இல்லாட்டியும் ஏழைகளுக்கு உதவி செய்யற எல்லா நல்ல உள்ளங்களுமே வந்து மனித பிறவி எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். இப்ப விநாயகர் சதுர்த்தியில வந்து நம்ம வந்து ஏன் வந்து எருக்கம்பூவை வந்து நம்ம வந்து சாத்துறோம்? இந்த எருக்கம்பூ பாத்தீங்கன்னா எத்தனை வகை இருக்கு தெரியுங்களா? 9 வகை இருக்கு. 9 கோள்கள் மாதிரி 9 வகையில இருக்கு. இந்த 9 வகையில நம்ம காணக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு வெள்ளை இருக்கு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வயலட் கலர்ல, அதாவது கத்திரிப்பு கலர்ல இருக்கும். இந்த கத்திரிப்பு கலர் வந்து பாத்தீங்கன்னா விஷத்தன்மை உடையதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா எருக்கம் செடினாலே அது வந்து விஷத்தெடி செடின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இது வந்து வீட்டுல வளர்றது நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. வெள்ளருக்கு வந்து உங்க வீட்டுல வந்து வளருதுன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. பண வரவு வந்து அதிகரிக்கும், திருஷ்டி வந்து அகலுங்கிறது தான் அர்த்தம். அதனால வெள்ளருக்கு வந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா வந்து மகாலட்சுமி கடாட்சம் தான் அது உண்டு. ஏன்னா எங்க வீட்டுல வந்து ஒரு கோடாங்கி ஒருத்தர் வந்து சொல்லும்போது இந்த எருக்கங்கட்டையை வந்து நான் வச்சிருந்தேன். அதை வந்து பார்த்துட்டு உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அந்த எருக்கங்கட்டையை பார்த்துட்டு தான் சொன்னாரு. ஸோ அதனால வெள்ளருக்கு செடி வந்து உங்க வீட்டுல வளருதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா தேவ மூலிகை, அதாவது தேவர்களுக்கு மூலிகைங்கிற மாதிரி இதுக்கு வந்து தெய்வ மூலிகைங்கிறது பேரு. அது மட்டும் இல்லாம 12 ஆண்டு வரைக்கும் இது வந்து தண்ணி இல்லாம வந்து தானாவே வளரக்கூடியது. அதனால வந்து யாருடைய உதவியும் இல்லாம சுயம்புவா வளரக்கூடிய இந்த எருக்கஞ்செடி வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இல்லாம 12 வருஷம் வந்து வளருமா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த எருக்கஞ்செடியை வந்து தல விருட்சமா கொண்ட கோயில் வந்து எது பாத்தீங்கன்னா திரு எருக்கத்தம் புலியூர் அப்படிங்கிற ஒரு கோயில்ல இது வந்து தல விருட்சமா இருக்கு. அதே மாதிரி விநாயகருக்கு நம்ம வந்து இந்த எருக்கம்பூவை சாத்துறதுனால நமக்கு வந்து காரிய தடைகள் அப்படிங்கிறது விலகும். அதாவது திருமண தடை இருக்கு, அதே மாதிரி வந்து நமக்கு வந்து குழந்தை பேருக்கு வந்து தடையா இருக்குன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியில நல்லபடியா நீங்க இந்த விளக்கத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யும் போது அது நமக்கு ரொம்ப மன நிறைவாகவும் நம்ம செய்வோம். அப்ப எருக்கம்பூ மாலை எங்கேயோ ஒன்று விற்கிது, 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க, வாங்கி போட்டோம், எல்லாரும் போடுறாங்க நம்மளும் போடுறோம் அப்படிங்கிறது இல்லாம நம்ம வந்து எருக்கஞ்செடி பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா நீங்க பறிச்சுட்டு வந்து உங்க கையால நீங்க கோர்த்து அதை வேண்டி எனக்கு வந்து பிள்ளை வரம் வேணும், எனக்கு வந்து திருமண தடை வந்து அகலணும், நான் வந்து வீடு கட்டணும்ப்பா, இந்த வருஷம் வந்து எனக்கு நல்லபடியா நீ வந்து ஆரம்பிச்சு கொடுன்னு சொல்லி நீங்க விநாயகர் சதுர்த்தியில இந்த எருக்கம்பூ மாலையை வந்து வேண்டி போட்டுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உரிய இந்த எருக்கம்பூ வந்து பாத்தீங்கன்னா நீங்க விநாயகருக்கு சாத்தும் போது 9 கோள்களுக்குமே அதிபதியா இருக்கிற அந்த விநாயகருக்கு நீங்க சாத்தும் போது சூரியனோட அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சூரியனோட அருள் கிடைக்கும் போது ஆத்ம பலமும் ஆரோக்கிய பலமும் நமக்கு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களாலதான் நம்ம வந்து விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா எருக்கம்பூ மாலையும் சாத்துறோம். அதே மாதிரி அருகம்புல், வன்னி மரத்துல இருக்க வன்னி இலை, இது இரண்டுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அடுத்தது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இது எல்லாம் உங்களுக்கு கிடைச்சு நீங்க வந்து நல்லபடியா வந்து விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பா இந்த எருக்கம்பூ மாலையை கண்டிப்பா விநாயகருக்கு சாத்துங்க. அதே மாதிரி அருகம்புல் மாலையும் சாத்துங்க. அது மட்டும் இல்லாம வன்னி மர இலை கிடைச்சிச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம், அதையும் நீங்க வந்து சாத்துங்க. வன்னி மரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா எருக்கம்பூ பூவா மலர்ந்ததையும் வந்து கோத்திருக்கேன். அதே மாதிரி முட்டையும் கோத்து நான் வந்து ரெண்டையுமே வந்து விநாயகருக்கு வந்து போடலாம்னு இந்த வருஷம் என் கையால கோத்து போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லபடியா நான் வேண்டிக்கிட்டு நானும் ஒரு ஓம் கங் கணாதிபதியே நமகங்கிறதையும் சொல்லிக்கிட்டே தான் வந்து மாலையை வந்து நான் கோத்தேன் மனசுக்குள்ளேயே. அதே மாதிரி நீங்களும் சொல்லுங்க. இந்த ஒரு மந்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விநாயகர் வந்து அமர்றதுக்கு மனை வேணும். அதாவது மனையில அமருங்கம்மான்னு சொல்லுவாங்க. அந்த மனங்கிறது நம்ம திருமணத்துக்கு, அதே மாதிரி வளகாப்பு, இந்த மாதிரி எந்த ஒரு விசேஷம்னாலும் மனைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மனையில வந்து நம்ம விநாயகரை வந்து சிறப்பு செய்யற விதமா, ஏன்னா மகாராஜா இல்லையா அவரு, அவர் வரும்போது நமக்கு வந்து சிம்மாசனம் வந்து ரெடியா இருக்கணும்னு அரண்மனை மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள வர, நம்ம குடிசையோ கோபுரமோ எதுவா இருந்தாலும் நமக்கு நம்ம வீடு அரண்மனை தான். அந்த அரண்மனைக்குள்ள ராஜா வரும்போது அவருக்கான மனை சிம்மாசனம் ரெடியா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த விளக்கை பத்தி நான் நேற்றைய வீடியோலையும் சொல்லியிருப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரியாது, நான் ஆறுமுக தீபம் தான் நினைச்சிட்டு இருந்தேன் இத்தனை நாளா. ஏழு முக தீபம்னு நான் இப்பதான் வந்து எண்ணி பார்த்தேன். கொஞ்சம் வரலட்சுமி நோன்பு அப்பதான் எடுக்கும் போதுதான் எண்ணி பார்த்தேன். எனக்கே தெரியாம நான் வந்து ஏழு முக தீபத்தை ஏத்திருக்கேன். அதாவது ஏழு முக தீபங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்.
விளக்கு ஏற்றும் வீடு வீணா போகாது அப்படின்னு ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இது இல்லாத வீடு வீடே இல்லைன்னு குத்து விளக்கை பத்தி சொல்லியிருப்பேன். அப்ப ஏழு முக தீபம் ஏற்றும் போது நமக்கு வந்து சொந்த வீடு அமையிற பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதை வந்து நான் ஒரு கார்த்திகை தீபத்தன்னைக்கு வாங்கினேன். வாடகை வீட்டுல இருக்கும்போது எனக்கே தெரியாம நான் வந்து இது அர்த்தமும் தெரியாம நான் ஏத்திருக்கேன். அந்த விநாயகர் சிலை குட்டி சிலை வந்து மேல இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இந்த இது விநாயகர் இருக்காருன்னா உருளி மாதிரி உருளியில வச்சு நம்ம ஏத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். இந்த ஏழு முக தீபத்துக்கெல்லாம் அர்த்தம் தெரியாம வாங்கி நான் வந்து ஏத்திட்டு இருந்திருக்கேன் 2 வருஷமா. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இந்த விநாயகர் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு லேண்ட் அமைஞ்சது, வீடும் வந்து நாங்க கட்ட ஆரம்பிச்சோம். ஸோ வந்து இந்த ஏழு முக தீபத்தை பாருங்க, அர்த்தமே தெரியாம நம்ம வந்து செய்யற விஷயமே நமக்கு எவ்வளவு பெரிய பலன் கிடைக்குது. நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது உதவி செஞ்சிருப்போம், ஆனா வந்து அதோட பலன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா நமக்கு பின்னாடி வந்து நமக்கு தர்மம் வந்து தலை காக்கும். அதனால வந்து எப்பவுமே நல்லதே செஞ்சோம்னா நமக்கு நல்லதே தான் நடக்கும். மத்தவங்க கெடுதல் செஞ்சா கூட நம்ம அவங்களுக்கு கெடுதல் நினைக்காம இருந்தாலே போதும். அதுதான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியில நம்ம வேண்டிக்கணும். அதான் வந்து விநாயகருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்ப எங்க வீட்டுல இருக்க எல்லா விநாயகரையும் வச்சாச்சு. இந்த ஃப்ரேம் போட்டோல இருக்க விநாயகர் பாத்தீங்கன்னா எங்களுக்கு கிரகப்பிரவேசத்தப்ப ஒருத்தவங்க கிஃப்டா கொடுத்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2 பக்கட்டும் வந்து குத்து விளக்கு வச்சுட்டு மனை வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளருக்கு விநாயகருக்கு மஞ்சள் பூசி ஜவ்வாது மஞ்சள்லாம் கலந்து பூசி அவருக்கு மாலையும் வந்து போட்டாச்சு. 5 பஞ்சமுக விநாயகர் வந்து பிள்ளையார்பட்டியில வாங்கினது. அதுக்கப்புறம் இந்த கோல்டு விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கலர் விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒருத்தவங்க கிஃப்டா கொடுத்தாங்க. திருவிழா அப்ப வந்தப்ப வீட்டுக்கு மூலமா வந்தேன்னு சொல்லி அந்த விநாயகர் வந்து கொடுத்தாங்க. அந்த விநாயகர் வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப கோல்டன் கலர்ல ரொம்ப கியூட்டா இருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த குட்டி பிள்ளையார் வந்து எனக்கு மொத மொத நான் வாங்கின பிள்ளையார், வீட்டு கல்யாணம் ஆன புதுசுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிள்ளையாரு, லக்கி பிள்ளையார்னே சொல்லலாம். ஸோ அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்கி இருக்கும்ல. எனக்கு வந்து இந்த விநாயகர் வந்து ரொம்ப லக்கி. விநாயகர்னாலே நமக்கு லக்கு தான். அவரை வழிபட்டோம்னா எந்த ஒரு தடையும் நமக்கு வரப்போறது இல்லை. அதனாலதான் நம்ம கணபதி ஹோமம் இதெல்லாமே பண்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம கொழுக்கட்டை பூரணம் இதெல்லாம் செய்வோம் இல்லைங்களா. அதுக்கு வந்து அச்சு வந்து நம்ம அந்த கொழுக்கட்டை மாவுலேயே வருது இப்போ ஃப்ரீயா. அது வந்து வருஷம் வருஷம் வாங்காத கலெக்ட் பண்ணி வச்சிருப்பேன். இந்த வருஷம் வந்து எடுத்து வச்சாச்சு. அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரி வந்து முக்கியமாக வந்து எல்லா திரியுமே நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. பஞ்சு திரியெல்லாம் யூஸ் பண்ணலாம், நல்லதுதான். ஆனால் வந்து இந்த நாளில் ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு திரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஒரு தீபத்துலையாவது ஒரு மண் அகல்லையாவது நீங்கள் வந்து இந்த வெள்ளருக்கு திரிங்கிறத வாங்கி இந்த பஞ்சு திரியோட சேர்த்து அதை திரிச்சு போடுங்க. அப்பதான் வந்து எரியும். ஏன்னா வெறும் வெள்ளருக்கு மட்டும் போட்டீங்கன்னா அது வந்து எரியாது. அதனால வந்து பஞ்சு திரியோட சேர்த்து பண்ணுங்க. இது வந்து நிலைவாசல நான் ஏத்துறதுக்காக ஸ்பெஷலாக வந்து விநாயகர் சதுர்த்திலேயே அதனால ஏத்துறதுக்காக வச்சிருக்கேன். அதே மாதிரி தேங்காய் வந்து கண்டிப்பா உடைக்கணும். விநாயகருக்கு தேங்காய் இல்லாம பூஜை பண்ணக்கூடாது. அதே மாதிரி அவரு தொப்புள்ள வந்து இந்த சந்தனத்தை வச்சு 1 ரூபா வச்சோம்னா அந்த 1 ரூபா காயினை நம்ம பீரோட வருஷம் வருஷம் எடுத்து வச்சோம்னா நமக்கு வந்து பண வரவு அதிகரிக்கும். வாசல்ல இருக்க கற்பக விநாயகருக்கும் நான் வந்து கொஞ்சம் குட்டியா டெக்கரேட் பண்ணிட்டு அந்த எருக்கங்கட்டையெல்லாம் வந்து நான் நேற்றே வந்து அலங்காரம் பண்ணி மேலே வந்து மாட்டிட்டேன். இந்த மாதிரி நீங்க விநாயகரை வந்து சந்தோஷமா வரவேற்று உங்களால என்ன முடியுமோ புல் பூ, இந்த எருக்கம் பூக்கே வந்து விநாயகர் இவ்வளோ அனுகிரகம் பண்ணும்போது நமக்கு வேற என்ன வேணும்? கண்டிப்பா வந்து இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே நல்லதே நடக்கும்னு வேண்டிக்குவோம். இப்ப வழிபாட்டு நேரம் என்னன்னு பாத்திரலாம். வெள்ளிக்கிழமை, அதாவது இன்னைக்கு மதியம் 1:48 சனிக்கிழமை நாளைக்கு 3:38 வரைக்கும் சதுர்த்தி வந்து திதி இருக்கு. அதுக்கப்புறம் பஞ்சமி தான். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் வந்து மோஸ்ட்லி வந்து கொண்டாடுவாங்க. நாளைக்கு பண்ற மாதிரி இருந்தா நீங்க சிலை வச்சு வழிபாடு செய்யற மாதிரி இருந்தா திங்கக்கிழமை வந்து நீங்க வந்து சிலையை வந்து கரைச்சிடலாம், ஆத்துல போய் விட்டுறலாம். இல்லைன்னா இன்னைக்கு நீங்க பண்றீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்து ஆத்துல கொண்டு போய் விட்டுறலாம். நான் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமையே நான் வந்து வாங்க போறேன். வாங்கிட்டு வந்து எப்படி வரலட்சுமி பூஜைக்கு நம்ம முத நாள் செய்வோமோ அதே மாதிரி வச்சு நாளைக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போய் நான் ஆத்துல விடலான்னு இருக்கோம். நீங்க எப்படி பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு வந்து சிலை வச்சு வழிபாடு செய்யறதுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்க வந்து மஞ்சள்லையாவது இல்லை சாணம், மாட்டு சாணத்துலையாவது வந்து விநாயகர் பிடிச்சு நீங்க 3 நாள் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க போய் ஆத்துல விட்டுறலாம். ஆறு குளம் ஏரி இல்லாதவங்க நீங்க வந்து பக்கெட்ல வந்து அந்த விநாயகர் சிலையையோ அந்த மஞ்சள் பிள்ளையாரையோ கரைச்சி நீங்க செடிகளுக்கும் ஊத்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. subscribe பண்ணுங்க, like பண்ணுங்க, share பண்ணுங்க. Thank you.